செல்ல குழந்தையே உன்னை மட்டுமே உலகம் என்று எண்ணி உன்னை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு உண்மையான உறவை அடையாளம் காட்டி கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா உன்னை காண வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே வாழ்க்கையில் உண்மை என்கின்ற வார்த்தைக்குத்தான் முழுமையான அர்த்தம் என்னவென்று தெரியவில்லை என் நீ வருந்து நின்று கொண்டிருக்கின்றாய் ஏனென்றால் சுற்றி பொய்யான முகங்களும் போலியான மனிதர்களும் இருக்கின்ற இந்த உலகத்தில் நமக்கென்ற ஒரு உண்மையான ஒரு உறவு கிடைத்து விட்டால் போதுமல்லவா அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ பெரிதாக சாதித்துவிட்ட ஒரு விஷயமாக உனக்கு தோன்றிவிடும் என்றால் எளிதாக யாராலும் இது ஒன்று என்ற ஒரு உண்மையான அன்பினை வாழ்க்கையில் பெற்றுவிட முடியாது அதற்கு முதலில் நீ உண்மையாக இருக்க வேண்டும் நீ உண்மையாக இருந்து உனக்கு அந்த உறவை திறமை இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த உண்மையான அன்பினை பெற்று கொள்வதால் உனக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் பட வேண்டிய அவசியம் இல்லை இங்கு சிலருக்கு இது போன்ற உண்மையான உறவு உண்மையான அன்பு வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு அவர்களும் உண்மையாக இருக்கவில்லை என்கின்ற ஒரு அர்த்தத்தை நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் என் பிள்ளையே இது போன்ற சூழ்நிலைகள் வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லதை காட்டிவிடாதா ஒரு நல்ல விஷயத்தை உன் கண்முன் நிறுத்தி விடாதா என்கின்ற எண்ணத்தில் என் குழந்தை எப்போதுமே இருந்து கொண்டிருக்கின்றாய் நமக்கும் ஒரு உண்மையான அன்பு கிடைக்க வேண்டும் நாம் வாழ்க்கையில் ஒரு உண்மையான நட்பு நீடிக்க வேண்டும் ஏதாவது ஒரு கட்டத்தில் நமக்கென்ற கஷ்டம் வரும்போது அவர்கள் ஓடி வர வேண்டும் நாம் படுகின்ற அதே வேதனையும் நம்மோடு அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அதுபோல இவர்களுக்காக நாமும் சந்தோஷத்தை அதிகமாக தேடி கொடுக்க வேண்டும் என்கின்ற மன போராட்டத்தில் என் பிள்ளை பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றாய் இங்கே சிலர் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான அன்பினை தொலைத்துவிட்ட அதன் பிறகு அந்த அன்பினை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள் ஆனால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒரு அன்பு இருந்து கொண்டிருக்கின்றார்கள் சில உண்மையான உறவு உன்னை தேடி வரும்போது என் பிள்ளை அந்த அன்பினை நீ பற்றி கவலைப்படாமல் இருந்தது ஒரு காலம் அந்த காலம் மீண்டும் வராதா என்று நீ இப்போது ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் அது உண்மையான விஷயம் தானே என் பிள்ளையே நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது நாம் ஆசைப்பட்டது இவை எல்லாமே கிடைக்க வேண்டுமென்றால் முதலில் அதை பெறுவதற்குரிய நல்ல மனநிலையில் நீ இருக்க வேண்டும் என்று அம்மா பலமுறை உனக்கு எடுத்து சொல்லிவிட்டேன் போன்று நீ இப்போது உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றி கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் தெளிவாக புரிந்து கொண்டேன் எத்தனை காலம்தான் இப்படியே வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டும் காணாமல் விட்டு விட்டு இருக்க முடியும் எப்படியாவது நாம் நமக்கு நல்லது நடக்கும் நாம் வாழ்க்கை மாறும் என்கின்ற ஒரு சூழ்நிலையும் நம்பிக்கையும் என்றென்றைக்கும் நாமும் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்து விட்டாலே போதும் என் பிள்ளை வாழ்க்கை கொடுப்பது எல்லோருக்குமே மிகவும் வேதனையான பல சூழ்நிலைகள் இருக்கும் அதே நேரத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும் போது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை அதனை கொட்டி கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே அது போலதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொட்டி கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு உண்மையான உறவை தேடி இந்த அம்மா நான் வந்திருக்கிறேன் என்றால் என் பிள்ளையே இனிமேல் தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை என் தங்க பிள்ளையே இந்த வாழ்க்கையை நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய காலகட்டம் இப்போது வந்துவிட்டது எந்த ஒரு விஷயமுமே உனக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்று நீ வேதனைப்படாமல் எல்லாவற்றையுமே ஏதோ ஒன்று நமக்கான சூழ்நிலையை நமக்கு தருகின்றது என்பதையும் உணர வேண்டும் நல்லவர்களோ கெட்டவர்களோ என்பதையும் எல்லோரிடத்திலும் இருந்து ஏதோ ஒரு வகையில் உனக்கான ஒரு அனுபவம் கிடைத்திருக்கின்றதல்லவா அந்த அனுபவத்தை என் குழந்தை நீ வாழ்க்கை அதுதானே என்று புரிந்து கொண்டு எந்த திசையில் கொண்டு செல்லும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே உண்மையான உறவு எதற்காக நீ தேடினாய் உன் மன ஆறுதலுக்காக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் உன்னோடு பகிர்ந்து கொள்வதற்காக உன்னுடைய நிலையை கண்டு சிரிக்காமல் உன் நிலையை தன்னுடைய நிலையாக ஏற்றுக்கொண்டு அதில் அவர்களும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று நீ எண்ணியதுதான் என் பிள்ளையே இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு நிச்சயமாக நல்ல நிலையாக இன்றிலிருந்து மாற்றிக் கொடுக்கின்றேன் உனக்கு அந்த உறவை நாம் வாழ்க்கையில் உனக்கு தருகின்றேன் எப்படி நடக்கும் என்றெல்லாம் கேட்காதே நான் நடத்தி கொடுப்பேன் என்று உறுதி வாக்கினை தந்து அதனால் இனி உன் வாழ்க்கையை நடப்பது எல்லாமே உனக்கானதாக நிலையாக வாழ்க்கையாக இருக்கும் என்பதை மட்டும் நீ மறக்க வேண்டாம் என் பிள்ளையே பல நாள் மாற்றங்கள் வாழ்க்கையில் நீ வரும்போது உனக்கான சில நல்ல விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும் அதோடு மட்டுமல்லாமல் ஒன்றுதான் இந்த உறவு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே உனக்கு இவர்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் இவர்களை பற்றி நீ எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவசியம் கிடைக்கும் கிடைக்காது கள்ள கபடம் இல்லாத அன்பு யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் துரோகங்கள் நினைக்காத ஒரு மனது இந்த இரண்டு குணங்களும் ஓரிடத்தில் இருக்கிறது என்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும் இந்த பொக்கிஷத்தை ஒரு நாளும் நீ தொலைத்து விடாதே இந்த பொக்கிஷத்தை உன் வாழ்க்கையில் நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் நீ முன்பு துளைத்தது போல மீண்டும் தொலைக்க என்று நீ நினைத்து விடாதே என் பிள்ளையே வாழ்க்கை எதை தந்தது என்று நினைத்து இதனை படாமல் தந்தது எல்லாமே நமக்கானது நம்முடைய சந்தோஷத்திற்கானது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும் சந்தோஷம் என்பது நீயாக உனக்கு கொண்டு வருவது ஆனால் யாரும் உனக்குள் அதை திணிக்க முடியாது யாரும் உன்னிடத்திலிருந்து அதை பறிக்கவும் முடியாது என்பதை முதலில் நம்ப வேண்டும் என் பிள்ளையே இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உறவுமே உனக்கு கிடைக்கின்ற பொக்கிஷங்கள் இதான் ஏற குறைய இப்போது இருக்கின்ற சூழ்நிலைகள் ஓரளவிற்கு மாறத் தொடங்கிவிட்டது என்றுதான் அம்மா நம்புகின்றேன் இந்த மனிதரிடம் பல போலியானவர்களை சந்தித்து சந்தித்து இப்போது எல்லோருமே ஓரளவுக்கு உண்மையான முகங்களை காட்ட தொடங்கிவிட்டார்கள் இதற்கு மேலும் யாரிடத்திலும் நடிக்க வேண்டியது முடியாது கண்டுபிடித்து விடுவார்கள் ஏனென்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க தொடங்கிவிட்டது என்று தொடங்கி தொடங்கிவிட்டார்கள் என் பிள்ளை உன்னிடத்தில் வந்து சேர்கின்ற எந்த ஒரு உறவாக இருந்தாலும் எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ அவர்களிடத்தில் அன்பை கொடுத்து அவர்களிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் பழகினாலே போதும் அவர்கள் காலம் முழுவதும் அப்படி ஒரு உறவை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் அடையாளம் காண்பித்து நிச்சயமாக கொடுப்பேன் ஏதாவது ஒரு சூழ்நிலை அவர்களை பற்றி உனக்கு உணர வைக்கும் உன்னோடு பயணிக்கின்றவர்கள் யாரெனும் ஒருவர் அவரை நான் உனக்கு இன்னும் சில நாட்களுக்குள் முழுமையாக அவர்களின் குணங்களை உன் கண் முன்னால் காண்பித்து விடுவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே அதுவரை உனக்கு இருக்கின்ற இன்னொரு உண்மையான உறவு இந்த வராகி என்பதையும் நீ மறந்து விடாதே நினைவில் எப்போதுமே வைத்துக்கொள் யாருமே இல்லாத சூழ்நிலை என்று நினைத்து வருத்தப்படாமல் இந்த அம்மா உனக்கு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டே இரண்டாவது உறவை நாம் உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் மனதோடு உண்டு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நினைத்தது ஒவ்வொன்றும் நடக்கும் ओम वाराह की ताई पोत्री पोत्री